குறிப்பாக பேதுரு பேதுரு பேதுருக்கு மீன் கூட பிடிக்க முடியாத இயலாமை இல்லைன்னா அவன் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்தான்.
பேதுரு.
ஆண்டவர் சொல்றாரு, நீ ஆழத்தில் கொண்டு போய் உன் வலையை போடுங்கிறார் அப்படின்னு சொல்றாரு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் சந்தேகிக்கிறான். ராத்திரியெல்லாம் நாங்கள் முயற்சி எடுத்தோம், பிரயாசப்பட்டோம், ஒன்றும் ஆகப்படலை, இப்போ போய் அந்த ஆழத்தில் போய் வலையை போடுறீங்களே அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிட்டே இருக்கும்போது அவன் மைண்டில் சட்டுன்னு இருந்தாலும் ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படி போடுகிறேன். அல்லேலூயா. உம்முடைய வார்த்தையின்படி போடுகிறேன்னு அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சான் பாரு, அந்த வார்த்தையை விசுவாசித்தான் பாரு, அந்த வார்த்தையில ருசி பார்த்தான் பாரு, அதுதான் அவனுக்கு வாழ்க்கையில வெற்றி.
அல்லேலூயா.
அதுபோல யோபு வாழ்க்கையில யோபு என்ன சொல்றாரு?
நான் கொண்டு நீர் என்னை கொன்று போட்டாலும் நான்
நீங்க நீங்க என்னை கொன்று போட்டாலும் நான் உன் பேர்ல நம்பிக்கையா இருப்பேன்.
உன் மேல் நம்பிக்கையாக இருப்பேன்.
அந்த ஒரு சவால் எல்லாருக்கும் உண்டா? சேலஞ்ச். தாவீது சொல்றாரு, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன்.
பள்ளத்தாக்கில் நடந்து
நூற்றி பதினாறாவது சங்கீதத்தில் முதல் ரெண்டு வசனத்தில் சொல்றாரு, அதாவது மரணக்கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, பாதாளத்தின் இடுக்கண்கள் என்னை பிடித்தது, இக்கட்டையும் சஞ்சலத்தையும் அடைந்தேன், அப்பொழுது கர்த்தாவே என்னை விடுவியும் என்று கெஞ்சினேன். இந்த மரணக்கட்டுகள் பாதாள சூழ்நிலைலாம் வரும்போது எல்லா விசுவாசிகளும் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? முறுமுறுப்பாங்க. இல்லைன்னா அவ நம்பிக்கையோடு போயிடுவாங்க, அவ அவிசுவாசிகளாக மாறிடுவாங்க, நம்பிக்கை நம்ப மாட்டாங்க ஆண்டவரை. ஏன்னா இவ்வளோ நாளாக நான் நம்பினேன், எனக்கு இந்த மாதிரி கட்டுகள், இந்த மாதிரி பிரச்சனைகள், இந்த மாதிரி போராட்டம், இந்த மாதிரி நெருக்கடி இது வந்தால் நான் எப்படி தாங்குவேன்னு அப்படியே மனம் சோர்ந்து போயிடுவாங்க. ஆனால் தாவீது அப்படிப்பட்ட நிலையில தான் என்ன பண்ணிக்கிறாரு, அவரு கர்த்தரை நல்லவர் என்பதை ருசி பார்த்துக்கிறார். அதனால தான் முப்பத்தி நாலாவது சங்கீதத்தில் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்தார்.
பாருங்கள்.
எந்த ஒரு மனிதனும், நீங்கள் நான், எந்த ஒரு மனிதனும் இயேசுவை ஏற்றுக்கொண்டவங்க நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசிக்கணும், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கணும், அவரை விசுவாசிக்கணும், அவரை நம்ம நாடி அவரை நம்ம சார்ந்து கொண்டோம் என்று சொன்னால் அது எப்படிப்பட்டதா யோபுக்கு போல இந்த பிரச்சனையும் விடுதலாகும். தானியேல் அக்னியில போடப்பட்ட அக்னியில காப்பாற்றப்பட்ட அதே போல் நீயும் காப்பாற்றப்படுவாய். யோனா சமுத்திரத்தில் எடுத்து போட்டு மீன் வயிற்றுல போனாலும் அவன் மீ மீண்டுமாக அவன் உயிரோடு வரும்படியான அற்புதத்தை கர்த்தர் செய்கிறார். பண்ண கூ கூனியாக இருக்கவா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான், ஆனால் கர்த்தரை விசுவாசித்தா, கர்த்தரை நம்புனா சுகம் கிடைச்சது. வஸ்திரத்தின் ஓரத்தையாவது தொட்டால் சுகமானவன் பெரும்பாலும் சொல்லி அவ்வளோ நம்பிக்கை, அவ்வளோ விசுவாசம். அந்த நெருக்கத்தில் முடியல, ஆனாலும் அந்த வஸ்திரத்தை தொட்டாலே நான் சுகமாகுவேன்.
ஆ? சமுத்திரத்தில் மீனை கிடைக்கல, மீண்டும் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனாலும் உன் வார்த்தையின்படி நான் போகிறேன். என்ன அருமையான சத்தியம்லாம் இன்னைக்கு நமக்கு. அதனால அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் வந்து இந்த நிலையில கர்த்தரை நல்லவர் என்பதை ருசித்து அவர் மேல் நம்பிக்கையாக இருந்து நாம் பாக்கியவான்களாக வாழ்ந்து கர்த்தரை நம்புவோம், விசுவாசிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.